Simeon என்று சொல்லக்கூடிய ஒரு வயோதிபன் இயேசு பாலகனை கையிலே ஏந்தி உற்று பார்த்தபோது இரட்சணியத்தை கண்டார். இதே போல கிழக்கேயிலிருந்து அறிவுள்ளவர்கள், ஞானிகள், அவர்கள் தங்கள் அறிவினாலே ஆராய்ச்சி பண்ணி உண்மை தெய்வம் யார் என்று கண்டுபிடித்து பயணப்பட்டு வந்தார்கள். இன்றைக்கு நம்ம நாட்டிலையும் அநேக நாடுகளிலும் அறிவுக்கு குறைவில்லை. ஆனால் அந்த அறிவை உண்மை தெய்வத்தை கண்டுபிடிக்க யாரும் பயன்படுத்துவதில்லை. அவர்கள் பல கண்டுபிடிப்புகளை கண்டுபிடிக்கலாம், ஆனால் உண்மை தெய்வம் யார், உலகத்தை ரட்சிப்பவர் யார், அழிவிலிருந்து காப்பவர் யார், பாதாளத்திலிருந்து விடுவிப்பவர் யார், பூகம்பங்கள், பிரளயங்கள், ஆங்காங்கு பரவி வருகிற கொள்ளை நோய், இவைகள் எல்லாவற்றிலிருந்தும் நம்மை விடுவித்து ரட்சிப்பவர் யார் என்று அவர்கள் தங்கள் அறிவினாலே அந்த ஆட்கள் தேடி வந்தார்கள். மூணு சாஸ்திரிகள் வந்தார்கள். வந்து இயேசு பாலகனை கண்டார்கள், பணிந்து கொண்டார்கள். அந்த இயேசு பாலகனுக்குள் அந்த சாஸ்திரிகள் கண்டது, இயேசுவுக்குள் அந்த பாலகனுக்குள், அந்த கந்தை துணையை உடுத்திருந்த பாலகனுக்குள் இருந்த ராஜரீகம், ஆசாரியத்துவம், தீர்க்க தரிசனம், இந்த மூன்றும் அவருக்குள் இருக்கிறதை அவர்கள் கண்டதினாலே பொன், வெள்ளைப்போளம், தூபவர்க்கம் என்கிற அந்த அடையாளப்படுத்தக்கூடிய அந்த காணிக்கைகளை சமர்ப்பித்து பணிந்து கொண்டார்கள். இயேசுவை அவருக்குள்ளே ராஜா என்ற நிலைமையிலே ராஜரீகத்தை பார்த்தார்கள். எத்தனையோ ஆசாரியர்கள், குருமார்கள் பல பூஜைகளை பண்ணினார்கள், பலிகளை செலுத்தினார்கள், ஒன்றும் சரி வரவில்லை. இதனால் தான் இயேசுவை பிரதான ஆசாரியனாக இவர்கள் கண்டார்கள். அவர்களுக்கு முன்பாக தூபவர்க்கங்களையும் செலுத்தினார்கள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அருமையானவர்களே, அநேக பல தீர்க்கதரிசிகள் வந்தார்கள். அத்தனை பேரும் அத்தனை தீர்க்கதரிசிகளும் கொஞ்சம் கொஞ்சம் தான் நாட்டுக்கு உதவி செய்தார்கள். கொஞ்சம் ஆறுதல் பண்ணினார்கள், கொஞ்சம் கடிந்து கொண்டார்கள். கிட்டத்தட்ட அது சமமாக இருந்தது. எந்த அளவுக்கு ஆறுதல் சொன்னார்களோ அந்த அளவுக்கு கடிந்து கொண்டார்கள் பாவம் செய்யும்போது. இக்காலத்திலே தீர்க்கதரிசிகள் என்று சொல்லுகிறவர்கள் யாரையும் கடிந்து கொள்வதில்லை, ஆறுதலை மட்டும் சொல்லிக் கொண்டு போகிறார்கள். இதனால் தான் கந்தை துணி உடுத்தி இருக்கிற அந்த பாலகனுக்குள் இருக்கும் தீர்க்க தரிசன அபிஷேகத்தை சாஸ்திரிகள் பார்த்தார்கள், வெள்ளை போலத்தை கொடுத்தார்கள். தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. இன்று காலையிலே நீங்கள் இயேசுவுக்குள் என்னத்தை பார்க்கிறீர்கள்? பார்க்கிறதுக்கு is not so attractive, ரொம்ப அட்ராக்ஷனாக இருக்க மாட்டார். அதே போல் அவரை பின்பற்றுகிற நீங்களும் ரொம்ப அட்ராக்டிவாக இருக்க மாட்டீங்க, சிம்பிளாக இருப்பீங்க. ஆனால் உங்களுக்குள் இருப்பவர் தான் மிகப்பெரிய ராஜா, மிகப்பெரிய ஆசாரியன், மிகப்பெரிய தீர்க்கதரிசி. உங்களுக்குள் இருப்பவர் தான் இரட்சண்யம்.
துதியின் கோட்டை ஆலயம், புதிய பேருந்து நிலையம் அருகில், திருநெல்வேலி ஆறு இரண்டு ஏழு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஏழு, தமிழ்நாடு, தென்னிந்தியா. இணையதள முகவரி W W W dot photo praise ministries dot O R G.